AIADMK முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் மதுரை வேளாண் கல்லூரி பல்கலைக்கழகமாக மாற்றப்படும் என்று திமுக வாக்குறுதி அளித்தது. ஆனால் நான்கரை ஆண்டு திமுக ஆட்சியில் துரும்பை கூட எடுத்து போடவில்லை. விவசாயிகளின் பாதுகாவலர் என கூறிக்கொள்ளும் முதலமைச்சர் stalin முல்லை பெரியாறில் புதிய அணை கட்டுவோம் என கேரளா கூறிய போதும், மேகதாது குறுக்கே அணை கட்டுவோம் என கர்நாடகா கூறிய போதும், பாலாறு குறுக்கே அணை கட்டுவோம் என ஆந்திரா கூறிய போதும் மௌனமாக இருந்து தமிழக விவசாயிகளின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கியது நினைவிருக்கிறதா? மீத்தேன் திட்டத்திற்கு கையெழுத்து போட்டு விவசாயிகளுக்கு பச்சை துரோகம் செய்தது திமுக. ஆனால் காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக உருவாக்கியவர் எடப்பாடி பழனிசாமி. அவரை விவசாயிகள் பாதுகாவலர் என சொன்னால், அவர் பச்சை துண்டு போட்டால் உங்களுக்கு ஏன் கோபம் வருகிறது? நீங்கள் கரும்பு தோட்டத்தில் சிமெண்ட் ரோடு அமைத்து அதில் ஷூ அணிந்து நடந்து சென்றதை யாரும் மறக்கவில்லை. அரசு விழாக்களில் அதிமுகவையும் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியையும் இனியும் விமர்சித்தால் நீங்கள் எங்கு சென்றாலும் கருப்பு கொடி காட்டும் போராட்டத்தை துவக்குவோம் என்று முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேசியுள்ளார். அரசியல் கட்சிகள் கொடிக்கம்பம் நிறுவுவது, கொடியேற்றுவது இந்தியா முழுவதும் உள்ள ஜனநாயக மரபு. யாரோ ஒருவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிப்பது என்பது ஜனநாயக முறையை நசுக்குவதாகும். இதை ஏற்று செயல்படுவது சாத்தியமில்லாதது. அதனால் நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்திருக்கிறோம். அதில் நல்ல தீர்ப்பு வரும் என்ற நம்பிக்கை உள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். அந்த வழக்கு விசாரணையில் இருக்கிறது. இதை பயன்படுத்தி கொண்டு சில அதிகாரிகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடிக்கம்பங்களை மட்டும் அகற்றுவதில் முனைப்புடன் இருக்கின்றனர். சிதம்பரம் பகுதியில் ஒரு அதிகாரி கொடிக்கம்பத்தை அகற்றும் போது அம்பேத்கர் சிலையை சேதப்படுத்தி இருக்கிறார். இதை கண்டிக்கிறேன். அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார். புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி வீட்டை முற்றுகையிடுவோம் என்று கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் அறிவித்துள்ளது. அந்த சங்கத்தின் மாநில ஊடக பிரிவு செயலர் ஈஸ்வரன் பேசும்போது, கிருஷ்ணசாமி கள் ஆபத்தானது என்றும் கள் பயன்பாட்டிற்கு வந்தால் கள்ளச்சாராயம் அதிகரிக்கும் எனவும் கூறியுள்ளார். முழுக்க தவறான தகவல் தெரிவித்துள்ளார். இவரது கருத்து கள் தடையை நீக்க போராடி வரும் விவசாயிகள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளுக்கு தடை விதித்து முப்பத்து நான்கு ஆண்டுகள் ஆகிறது. கள்ளுக்கு தடை இருப்பதாலேயே கள்ளச்சாராயம் பெருகுகிறது. இதுதான் உண்மை. கள் குடித்து ஒருவர் உயிரிழந்தார் என்ற வரலாறு கிடையாது. தென்னை பனை மரங்களை காப்பாற்ற வேண்டிய சூழலில் விவசாயிகள் உள்ளனர். கள் குறித்த கருத்தை கிருஷ்ணசாமி திரும்ப பெற வேண்டும். இல்லையெனில் வரும் இருபதாம் தேதி கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் ஏர்முனை இளைஞர் அணியும் விவசாயிகளை திரட்டி டாக்டர் கிருஷ்ணசாமி வீட்டை முற்றுகையிடுவோம் என்று கூறியுள்ளார்.
கள் குடித்து விதவைகள் உருவாகவில்லை, டாஸ்மாக் மதுவால்தான் விதவைகள் உருவாகின்றனர் என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் பதினைந்து கோடிகள் பனை பதினைந்து கோடி பனை மரங்கள் இருந்தன. தற்போது ஐந்து கோடி மரங்களாக குறைந்துவிட்டன. அதனால்தான் பல கோடி பனை திட்டம் பத்தாண்டுகளில் பசுமை திட்டம் என்பதை உருவாக்கினோம். லட்சக்கணக்கான விவசாய தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்திற்கு ஆதாரமாக இருக்கின்றன. தன் உடலில் எல்லா பாகத்தையும் பயன்பாட்டிற்கு தரும் மரமான பனையில் இருந்து எண்ணூற்று நாற்பது பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. அப்படி சிறப்பு வாய்ந்த பனை மரத்திலிருந்து கிடைக்கும் கள் குடித்து யாரும் உயிரிழந்ததில்லை. டாஸ்மாக் கடைகள் இருந்தும் கள்ளச்சாராய சாவுகள்தான் தொடர்கின்றன. சங்க இலக்கியங்களில் கள் மூலிகை சாறாக போற்றப்படுகிறது. அதியமானும் ஔவையும் கள் உண்டு பேசியுள்ளனர். பானையில் சுண்ணாம்பு தடவி வைத்தால் பதநீர், சுண்ணாம்பு தடவாமல் இறக்கினார் கள். அதை குடித்து விதவைகள் உருவாகவில்லை, டாஸ்மாக் மது குடித்துதான் விதவைகள் உள்ளனர் என்றும் சீமான் பேசியுள்ளார். குஜராத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தேசம் துணை நிற்கிறது என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். உலகளாவிய பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு இடையிலும் இந்தியாவின் ஏற்றுமதி மதிப்பு நடப்பாண்டில் தொள்ளாயிரம் பில்லியனை தாண்டும் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். ஏர் இந்தியா விமான விபத்து விமான போக்குவரத்து வரலாற்றில் மிக மோசமான விபத்துக்களில் ஒன்றாகும். இதில் இந்தியாவுக்கு உதவ தயார் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசு கடந்த பதினோரு ஆண்டுகளில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மக்களுக்கு எண்ணற்ற பலன்களை கொண்டு வந்துள்ளது. இந்தியாவின் தொழில்நுட்ப பயணம் புரட்சிகரமானது என்று பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். நாட்டையே பெரும் துயரத்தில் ஆழ்த்தியுள்ள விமான விபத்து நடந்த இடத்தை பார்வையிட பிரதமர் நரேந்திர மோடி குஜராத்தின் அகமதாபாத்திற்கு சென்றுள்ளார். அகமதாபாத் விமான விபத்து நெஞ்சை நொறுக்கும் பேரிடர் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். தலைநகர் டெல்லி வெப்பத்தில் தகித்துக் கொண்டிருக்கிறது. வெயில் அதிகபட்சமாக நூற்று பதிமூன்று டிகிரி வரை சென்றிருக்கிறது. ஆனாலும் காற்றின் ஈரப்பதம் காரணமாக அது நூற்று இருபத்தைந்து டிகிரியை உணர வைக்கிறது. இரவில் கூட பகல் போன்ற வெப்ப சூழலே தென்படுகிறது. இந்நிலையில் வெப்ப அலை காரணமாக டெல்லிக்கு நேற்று சிவப்பு நிற எச்சரிக்கை விடப்பட்ட நிலையில் இன்றும் அந்த எச்சரிக்கை நீடிக்கிறது. இன்று மாலைக்கு பிறகு நிலைமை ஓரளவு சரியாகலாம் என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். தெலுங்கானாவில் கனமழையின் போது ஏற்பட்ட மின்னல் தாக்கி ஆறு விவசாயிகள் உயிரிழந்துள்ளனர். தெலுங்கானா மாநிலம் ஆதிலாபாத்தில் தாக்கி உயிரிழந்துள்ளார். இவ்வாறு ஒரே நாளில் மின்னல் தாக்கி ஆறு விவசாயிகள் உயிரிழந்துள்ளனர்.